சீனு மாயா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாஸ் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி சாரு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சீனு மாமா இப்போ வந்து வீட்டுக்கு வந்து லைட்டாக தடுமாறிக்கிட்டே வருவார். இப்போ நான் வந்து மாயா ரூமில் வந்து மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து மாமா மேலே வந்து பழியை போட்டுட்டு இந்த பக்கம் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, சரிம்மா நீ வந்து என்ன செய்யணுமோ பார்த்துக்க, நான் வந்து எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வீட்டுக்கு வராங்க. யார் வீட்டுக்கு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ரகுராம் வீட்டுக்கு தான் வந்து முகத்தை மூடிக்கிட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் சீனு வந்து ஆசையாக மாயாவுக்கு வந்து வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்களே, அந்த வண்டியில் வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணிடுறாங்க. பண்ணுறப்ப க கரெக்டாக வந்து தோளில் வந்து கை வைக்கிறாங்க. பார்த்தா வந்து சாரு எதுக்காக வந்து பயந்துட்டாங்க, நல்ல வேளை நீ தான் வந்தியாம்மா, வேறு யாரோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு. இப்போ ஏன்ப்பா இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க? இல்லைம்மா, அந்த மாயா வந்து நம்ம வந்து புத்திசாலித்தனமாக நம்ம பைக்கு வந்து மாட்டி விட்டலான்னு பார்த்தோம், ஆனால் என்னையே வந்து அவள் அசிங்கப்படுத்திட்டால, அதுக்காக தான் அவளுக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்கலாம், யாராவது பார்த்தா என்ன நினப்பாங்க, தயவு செஞ்சு முதல்ல வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் கிளம்பிக்கிறேன், நீ போம்மா, ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாரு வந்து அனுப்பிட்டு இந்த பக்கமாக வராங்க. வர்றப்ப தான் வந்து சீனு வந்து அதை அப்படியே வந்து தடுமாறிக்கிட்டே வந்து வீட்டில் வந்து கரெக்டாக வந்து அப்படியே அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். தூங்குறப்ப வந்து மாயா வந்து அந்த ரூமில் இல்லாததுனால இந்த பக்கம் வெளியில் வந்து போயிருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து சாரு வந்து முகத்தை மூடிக்கிட்டு இந்த பக்கம் வந்து சீனு பக்கத்தில் நின்னோடனே அவ சீனு வந்து மாயான்னு நினச்சிக்கிட்டு, என்ன மாயா முகத்தை மூடிக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே இந்த பக்கம் சீனு தோளில் வந்து அப்படியே சாயிறாங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து மாயா வந்து இந்த பக்கம் கதவை திறந்துட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தோன்னே செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாயா வந்து, சாரு என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, எந்திரி முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக வந்து சாருக்கு வந்து பலார் பலார்னு வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் என்ன தைரியம் இருந்தால் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்ப, இதுக்கப்புறமும் உன்னை இந்த வீட்டில் நான் விட்டு வச்சேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு தான் வந்து கே தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் டக்குன்னு வந்து மாயா காலில் வந்து விழுந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தயவு செஞ்சு இனிமேல் வந்து நான் இப்படிலாம் செய்ய மாட்டேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தோன்னே, உன்னை காலில் விழுந்துட்டா உனக்கு வந்து நான் மன்னிச்சிருவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரி உனக்கு வந்து நீ சீனு மேலே வந்து ஆசைப்பட்டிருக்க அப்படிங்கிறதுக்காக நானும் வந்து எத்தனை நாள் தான் வந்து பொறுத்து பொறுத்து போகிறது, இதுக்கப்புறம் இன்னொரு தடவை தேவையில்லாமல் எங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையில் வந்து நீ குறுக்க வந்த, அதுக்கடுத்தது இந்த மாயா வந்து என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது போ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் தள்ளி கதவை சாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் சீனு கிட்டக்க போகிறாங்க. அப்போ தான் தெரியுது சீனு வந்து இந்த மாதிரி டயர்டாக இருக்காப்புல அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் சரி தள்ளாடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சீனு வந்து தோளில் அப்படியே அழைச்சிட்டு போயிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து தண்ணியை வந்து தெளிச்சு விட்றாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா சீனு வந்து டக்குன்னு எந்திரிச்சு என்னாச்சு மாயா அப்படிங்கிறப்ப, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் போனால் போகுது, நீ பழையபடி வந்து மாறிட்ட அப்படின்னு திருந்திட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இப்போ வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, உன் மேலே வந்து கொஞ்சோண்டு நம்பிக்கை வச்சேன், அந்த நம்பிக்கையை பார்த்தியா எனக்கு ஆசையாக வண்டி வாங்கி கொடுத்துட்டு நீ மறுபடியும் ம முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறல்ல அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாயா பேசுகிற, நான் உன்கிட்ட கேட்டேன்ல, நீ கூட வந்து சரின்னு சம்மதம் சொன்னல, அதனால தானே நான் இந்த மாதிரி வந்து இப்படி வந்தேன், இல்லைன்னா நீ மட்டும் வேண்டான்னு சொல்லியிருந்தேன்னா நான் ஏன் வந்து இப்படிலாம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஃபோன் பண்ணியா, என்ன விளாட்றியா சீனு, சும்மா வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு எதுக்கு எடுத்தாலும் இப்போ பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு. இங்கே பாரு நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை எடுத்து காட்டுறாங்க. பாரு நான் உங்ககிட்ட மூணு நிமிஷம் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து ஃபோனை வந்து காட்டினோன்னே, நான் உன்கிட்ட வந்து பேசவே இல்லை அப்படின்னோடனே, நீ பேசாமல் எப்படி நான் வந்து ச நீ சம்மதம் சொன்னதுனால தான் வந்து நீ கோச்சிக்கிட்டேன்னா நான் உன்கிட்ட வந்து எப்படி வந்து வருத்தப்படுறது, நீயே சொன்னதுனால தான் நான் இப்படி வந்து செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் உன்கிட்ட சொல்லலை, என் ஃபோனை எடுத்து இந்த சாரு தான் வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்கா, என் உன் குரல் தானே கேட்டுச்சு அப்படின்னப்ப, ஓஹோ இது வேறு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து மாயா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே பாரு சீனு, நான் எப்போவுமே வந்து சொல்லவே மாட்டேன், இனிமே வந்து நீ ரொம்ப கவனமாக இருக்கணும், இந்த சாரு என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் நடந்த விஷயத்தை வந்து சொன்னோன்னா, நீ மட்டும் வந்து சரியாக இருந்திருந்தேன்னா இப்படி ஒரு பிரச்சனையெல்லாம் வந்திருக்குமா, ஏதோ நல்ல நேரம் நான் வந்துட்டேன், அப்படி மட்டும் வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் வந்து அவள் உன் மேலே வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பழியை தூக்கி போட்டிருப்பா, அப்புறம் வந்து கேள்விக்குறியாக இருக்கும் எல்லா பிரச்சனையுமே அப்படின்னு நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொன்னோன்னே, சாரி மாயா எனக்கு நல்லாவே புரியுது, இனிமேல் நான் வந்து இப்படிலாம் வந்து செய்ய மாட்டேன், நான் மேற்கொண்டு கவனமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனுக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து மாயா வந்து சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியான்னு, நான் எங்கே நீ வந்தோடனே சாப்பிட்லான்னு பார்த்தா நீ கடைசியில் வந்து இப்படி இருக்க அப்படின்றப்ப ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாப்பாடை வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாரு வந்து ச்சே நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து இப்படி வேஸ்ட்டாக போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடு வந்து இந்த பக்கம் அவங்க ரூமில் வந்து இருக்கிறதோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.